அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் கல்லிடக்குறிச்சியை அடுத்த அயன்சங்கம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் மாரிமுத்து. இவருக்கு 26 வயசு ஆகுது. சவுண்ட் சர்வீஸ் கடையில் தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு வராரு. மது, கஞ்சா உள்ளிட்ட பழக்கமும் இருந்திருக்கு. இந்த நிலையில தான் வீரவநல்லூர் பகுதியை சேர்ந்த பள்ளி செல்லக்கூடிய 17 வயது சிறுமியை பின்தொடர்ந்து காதல் தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த சிறுமியை அடிக்கடி பின்தொடர்ந்து தான் அவனை காதலிப்பதாக சொல்லிக்கிட்டே வந்திருக்காரு. வயசு கோளாறின் காரணமாக அந்த சிறுமியும் இவருடைய காதலை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் பேசி பழகியும் வந்திருக்காங்க. பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றியும் வந்திருக்காங்க. இந்த விவரம் அறிந்த அந்த சிறுமியின் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக வீரவநல்லூர் போலீஸில் புகார் அளித்திருக்காங்க. அதன் பேரில் மாரிமுத்து மீது போக்சோ வழக்கம் பதிவு செய்து அந்த வழக்கானது தற்போது நிலுவையில் இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த 7ஆம் தேதி அன்று வீரவநல்லூர் தனியார் மில் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதிக்கு ஒரு இளைஞர் சிறுநீர் கழிக்கிறதுக்காக மாலை நேரத்தில் வந்திருக்காரு. அப்படி அவர் முட்புதர் பக்கத்தில் வந்து சிறுநீர் கழிச்சு கொண்டு இருக்கும்போது திடீர்னு காட்டு பகுதிக்குள்ள ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பேச்சு மூச்சு இல்லாமல் எந்த விதமான அசைவும் இல்லாமல் கிடந்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சியான அந்த இளைஞர் பதறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கிட்டலாம் சொல்லியிருக்காங்க. உடனே இந்த தகவலானது போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக வீரவநல்லூர் போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வந்து பார்க்க அங்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்து எந்த விதமான பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே கிடந்திருக்காங்க. உடனே வந்து அவங்கள செக் பண்ணும்போது அந்த சிறுமி வந்து இறந்த நிலையிலும் அந்த வாலிபர் வந்து கொஞ்சம் மூச்சு இருக்கிற நிலையிலும் இருந்திருக்காங்க. அதன் பிறகு இறந்து போன அந்த சிறுமியை உடனடியாக தூக்கி கொண்டு போய் பிரேத பரிசோதனை செய்கிறதுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதன் பிறகு அங்கு மயக்க நிலையில் கிடந்த மாரிமுத்துவை எழுப்பியிருக்காங்க. மாரிமுத்துடைய வாய் முழுவதும் வந்து மண்ணால் நிரப்பப்பட்டிருந்துச்சு. ஏதோ ஒரு விபரீதம் இங்கே நடந்திருக்கு. யாரோ வந்து அந்த சிறுமியை வந்து அதே சமயத்தில் அந்த சிறுமியும் அலங்கோலமான நிலையில் கடந்திருக்காங்க. அப்போ அந்த சிறுமியை யாரோ வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு இவரை வந்து அடித்து போட்டிருக்காங்க போல அப்படின்னு நினச்சி தான் போலீஸார்கள் முதல்ல நினச்சாங்க. கொஞ்ச நேரத்திலே வந்து மாரிமுத்து மயக்கம் தெளிஞ்சதுமே இந்த போலீஸாரை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைந்து அவங்க அங்கிருந்து எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான். அதன் பிறகு போலீஸார் வந்து அவரை தொடர்ந்து போய் பிடிச்சி, எதுக்குப்பா ஓடுற, என்ன நடந்துச்சு, ஏன் எங்களை பார்த்துனா ஓடுற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மாரிமுத்து எந்த விதமான பதிலும் சொல்லலை. அப்படியே ஒரு மாதிரியாக திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அவனை அப்படியே தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த சிறுமியோடைய பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்களே, அங்கே அந்த சிறுமியை பரிசோதனை செஞ்சுட்டு அந்த பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. அதிலும் வந்து அந்த பெண் இறந்த பிறகு கூட கொடூரமான முறையில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே போலீஸார் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ தான் வந்து அந்த பையன் எந்திரிச்சு ஓனது அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு. அவர் மேலே சந்தேகமும் வந்திருக்கு. அதன் பிறகு தான் அந்த பையன்கிட்ட, அதாவது மாரிமுத்து கிட்ட வந்து கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சுருக்காங்க. அதில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது சம்பவத்தன்று மாரிமுத்து அந்த சிறுமியை பார்த்து தனியாக கொஞ்ச நேரம் தனிமையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிருக்காரு. அதன் பிறகு அந்த காட்டுப்பகுதியில் வைத்து அந்த சிறுமியும் அந்த மாரிமுத்தும் வந்து உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. அந்த பெண்ணுக்காக அடிக்கடி அவர் நிறைய பணத்தையும் செலவழிச்சிருக்காங்க.
மாரிமுத்தோட உல்லாசமாக இருந்த பிறகு அந்த சிறுமி அவர்கிட்ட வந்து பணம் கேட்டதாகவும் அவர் சொல்லியிருக்காரு வாக்குமூலத்தில். அப்போ அந்த சிறுமி கிட்ட இந்த மாரிமுத்து சொல்லியிருக்காரு, நீ அப்போ என்கிட்ட பணத்துக்காக தான் பழகுறியா? ஒவ்வொரு முறையும் என்கிட்ட வரும்போதெல்லாம் சந்தோஷமாக இருந்துட்டு என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போறியே, அப்போ உனக்கு பணம் தான் முக்கியமா, நான் முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காரு. அதே சமயத்தில் அந்த சிறுமியை வந்து இவரோட மட்டுமல்ல வேறும் சிலருடன் வந்து அடிக்கடி ஃபோனில் பேசுவதையும் மாரிமுத்து தெரிஞ்சு வச்சிருக்காரு. அது குறித்தும் அவர் வந்து கேட்டிருக்காரு. ஆனால் அதுக்கு அந்த சிறுமி வந்து அசால்ட்டாக பதிலும் சொல்லியிருக்காங்க. நீ என்கூட பழகுறது பணத்துக்காக மட்டும்தானா அப்படின்னு சொல்லியும், ஏன் நீ சிலர் வேறு யாருக்கிட்டையும் வந்து அடிக்கடி ஃபோனில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியும், இந்த ரெண்டு காரணத்துக்காக மாரிமுத்துவுக்கும் அந்த சிறுமிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த மாரிமுத்து தான் வைத்திருந்த ஒரு துண்டை எடுத்து அந்த சிறுமியை கழுத்தை நிறுத்தி கொலையும் செஞ்சிருக்காரு. அந்த சமயத்தில் மாரிமுத்து வந்து கஞ்சா போதையில் இருந்திருக்காரு. இதனால் வந்து தான் வந்து அந்த சிறுமியை கொலை செஞ்சிட்டேன் அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவர் இருந்திருக்காரு. அதன் பிறகு மீண்டும் அந்த சிறுமியை வந்து உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு கஞ்சா போதையிலேயே வந்து முரட்டுத்தனமாக வெறித்தனமாக அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு வந்து போதை தெளிந்த பிறகு தான் தான் வந்து அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சிட்டேன் அப்படிங்கிறதே அவர் அறிஞ்சிருக்காரு. கண்டிப்பாக எப்படி நம்மளை வந்து போலீஸார் வந்து பிடிச்சிருவாங்க, நம்ம எப்படி ஜெயிலுக்கு தான் போக போகிறோம், நம்ம ஜெயிலில் போய் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நம்மளே வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்தரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அவர் வைத்திருந்த அந்த மதுபானத்தை அப்படியே எல்லாத்தையும் ஃபுல்லாகவே குடிச்சிட்டு தான் கையாலேயே மண்ணள்ளி வாயில் போட்டுக்கிட்டு மூச்சு திணறி செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து மண்ணள்ளி வாயில் போட்டிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே அவர் அறியாமல் அவர் போதையில் மயங்கிட்டார். அதுக்கப்புறமா தான் வந்து அந்த இடத்துக்கு அந்த இளைஞர் வந்து சிறுநீர் கழிக்க வரும்போது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அதிர்ச்சியாகி போலீஸாருக்கு தகவல் தெரிவித்து போலீஸார் வந்து அந்த சிறுமியோட உடலை மீட்டு இவரையும் காவல் நிலையம் அழைத்து போய் விசாரணை செய்யும் போது தான் நடந்த இந்த அத்தனை உண்மைகளும் வந்து வெளியே வந்திருக்கு. 17 வயது சிறுமியை தனிமையில் அழைச்சிட்டு சென்று அந்த மாரிமுத்து பலாத்காரம் செய்து கொலை செய்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அதே போல் மாரிமுத்து வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு கூட நாகர்கோயிலை சேர்ந்த ஒரு கட்டிட தொழிலாளி ஒருவரை தென்காசியில் வந்து கொலை செய்த ஒரு வழக்கும் வந்து அவர் மேலே நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விசாரணையில் வந்து போலீசார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.